வணக்கம். ரெண்டாயிரத்தி இரண்டு குஜராத்தில் நடைபெற்ற இனப்படுகொலை, மோடிக்கும் அன்று அங்கிருந்த சங்க பரிவாரங்களுக்கும் இதில் இருந்த தொடர்பு குறித்து ஒரு டாக்குமெண்ட்ரி பிபிசி வெளியிட்டது. அதற்கு மோடி அரசாங்கம் தடை விதித்தது என்பதெல்லாம் நமக்கு நல்லா தெரியும். இந்த டாக்குமெண்ட்ரியினுடைய கடைசி பாகத்தில் முடியக்கூடிய தருணத்தில் இந்த டாக்குமெண்ட்ரியினுடைய இயக்குநராக இருக்கக்கூடிய நபர் அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த மோடியை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறார். என்ன கேள்வி அப்படின்னா, do you think anything that you should have done different pass on year? இதுதான் கேள்வி. அதற்கு மோடி என்ன பதில் சொல்கிறார் என்றால், yes, one area I was very very weak, how to handle the media. அதாவது ஊடகங்களை எப்படி கையாள்வது என்பது எனக்கு தெரியல. குஜராத் இனப்படுகொலை தொடர்பாக இந்தியாவில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் எல்லாம் மிகப்பெரிய அளவில் செய்திகள் வெளியிட்டு மோடியையும் ஆர் எஸ் எஸ்-ஐயும் மிகப்பெரிய குற்றவாளி கூண்டில் ஏற்றி கொண்டிருந்த போது ஊடகங்களை எப்படி கையாள்வது என்பதை திணறிக் கொண்டிருந்தேன், எனக்கு அதை பற்றி தெரியல அப்படின்னு அன்றைக்கு மோடி சொல்லியிருந்தார். இன்றைக்கு இரண்டாயிரத்தி பதினாலுல அவர் ஆட்சி பொறுப்பிற்கு வருகிறார். இன்றைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஊடகங்களை மோடி எப்படி என்ன பண்ணி கொண்டிருக்கிறார் என்பதெல்லாம் நமக்கு தெரியும். நேற்று தினம் ஒரு செய்தி வந்திருக்கிறது. அது என்ன அப்படின்னா, இந்தியாவினுடைய இரண்டு மிக முக்கியமான ஊடகவியலாளர்கள், ஒருத்தர் சித்தார்த் வரதராஜன், இன்னொருத்தர் கரண் தாப்பர். இவங்க ரெண்டு பேருக்கும் சம்மன் அனுப்பி இருக்கிறது அசாமில் இருக்கக்கூடிய பாஜக அரசு. வினோதம் என்ன தெரியுமா? சம்மன் அனுப்பி இருக்கிறார்கள், ஆனால் என்ன காரணம் என்று சொல்லவில்லை. இந்தியாவினுடைய மிக முக்கியமான மூத்த பத்திரிகையாளர்களுக்கு சம்மன் அனுப்பி இருக்கிறார்கள், ஆனால் அந்த சம்மனில் உங்களுக்கு எதற்காக நாங்கள் வழக்கு தொடுத்திருக்கிறோம் என்கிற காரணம் சொல்லப்படவில்லை. பிடிக்கலன்னா எப்படியா தூக்கி உள்ள போடணும். இதுதான் மோடி பாலிசி, இதுதான் ஆர்எஸ்எஸ் பாலிசி. உங்களுக்கு நான் ஒரு செய்தியை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அதாவது உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், சுதந்திர போராட்ட காலகட்டத்தில் நூத்தி இருபத்தி நாலு சட்டப்பிரிவு தெரியும் உங்களுக்கு, பிரிட்டிஷ்காரன் கொண்டு வந்தது. எதுக்கு அப்படின்னா, அன்னைக்கு நேரு, காந்தி, நேருலாம் தொடர்ந்து எழுதக்கூடியவர், ரெண்டு பத்திரிகையினுடைய உரிமையாளராக இருந்தார் மகாத்மா காந்தி, இல்லையா? இவர்களெல்லாம் பிரிட்டிஷ்காரர்களுக்கு எதிராக தொடர்ந்து எழுதி கொண்டிருந்தார்கள். இவர்கள் எழுதுவதை பார்த்து பயந்த பிரிட்டிஷ் அரசாங்கம் என்னன்னா, நூத்தி இருபத்தி நாலு சட்டப்பிரிவை பயன்படுத்தி இவங்களெல்லாம் தூக்கி சிறையில போட்டது. இந்த நூத்தி இருபத்தி நாலு சட்டப்பிரிவினுடைய மற்றொரு வடிவம் தான் இந்த நூத்தி இருபத்தி நாலு சட்டப்பிரிவை சுப்ரீம் கோர்ட் நீக்கியது அப்படிங்கிறது வேற வரலாறு. இந்த நூத்தி இருபதாவது சட்டப்பிரிவினுடைய இன்னொரு வகை தான் நூத்தி ஐம்பத்தி ரெண்டாவது சட்டப்பிரிவு. இதை சங்க பரிவாரங்கள் கொண்டு வரார்கள். கொண்டு வந்ததன் மூலமாக இன்றைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு மிகப்பெரிய அளவில் சிக்கலை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை கூடுதலாக நம்ம இந்த இடத்துல பார்க்க வேண்டியிருக்கிறது. உங்களுக்கு நான் இன்னொரு செய்தியை சொல்றேன். இந்த கரண் தாப்பர் யார் அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும். இந்த கரண் தாப்பர் என்று சொல்லக்கூடிய நபர் இன்றைக்கும் நீங்க யூடியூப்ல போனீங்கன்னா அந்த வீடியோலாம் நல்லா இருக்கும், நிறைய கிடைக்கும், சர்வசாதாரணமாக பார்க்க முடியும் உங்களால. மோடி என்று சொல்லக்கூடிய நபர் குஜராத் இனப்படுகொலைக்கு பிறகு அவரை முன்னாடி வச்சு ஒன் டு ஒன் பேச ஆரம்பிக்கிறார். குஜராத் இனப்படுகொலை தொடர்பாக மோடியை தோலுரித்து காட்டக்கூடிய இன்டர்வியூ. இந்த இன்டர்வியூ தொடங்கி ஒரு ரெண்டு ஒரு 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 முப்பது செகண்ட் கூட ஆகலை. சரியா? என்ன பண்றாரு தெரியுமா நம்ம பிரதமர் மோடி? மொடக்கு மொடக்குன்னு அவருடைய கேள்வியை எதிர்கொள்ள முடியாமல் தண்ணியை எடுத்து குடித்து கொண்டு ஓடக்கூடிய காட்சியை இன்னைக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய யாரும் மறக்க, அன்னைக்கு தான் பத்திரிகையாளர்களை சந்திக்கிறது நிப்பாட்டினார். நம்ம போனால் மாட்டிடுவோம் அப்படிங்கிறது மோடிக்கு நல்லா தெரிஞ்சு அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் எந்த ஊடகவியலாளரும் சந்திக்கிறது இல்லை. அப்படிப்பட்ட கரண் தாப்பரின் மீது இன்றைக்கு வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது என்பது முக்கியமான விஷயம். சரி, இப்போ நான் இன்னொரு கூடுதலான ஒரு செய்தியை சொல்றேன். ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தினுடைய தொடக்கத்தில், இங்கே தொண்ணூறுகளுடைய இறுதின்னு வச்சுக்கலாம், இந்த நேரத்தில் இந்தியாவில் ஒரு மிக முக்கியமான முதல் முறையான ஒரு ஆங்கில சேனல் டிடியில் இருந்தது. ஒரு ஆங்கில சேனல், ஆங்கில செய்திகள் டிடியில் இருந்தது. ஆனால் ஆங்கில சேனல் தனித்தோ தனி சேனல் அப்படிங்கிறது என்டிடிவி இந்தியாவில் ஆரம்பிக்கிறது. இந்த இதனுடைய தலைமை பொறுப்பில் யார் இருந்தான்னா பிரணாய் ராய், உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். இந்த பிரணாய் ராய்க்கே தெரியாமல் அந்த என்டிடிவி சேனல் அதானி சொந்தமானது மோடியினுடைய ஆட்சி காலத்தில். இதை நம்ம யாரும் மறக்க முடியாது. அதே மாதிரி நீங்க பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டுல ராஜ்தீப் சர்தேசாய், இந்தியாவுடைய தற்போது இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஊடகர், மோடியெல்லாம் அலற விட்டு கொண்டிருக்கக்கூடியவர், அவர் தலைமை பொறுப்பில் ஒரு சேனல் ஆரம்பிக்கிறாங்க, சிஎன்என் ஐபிஎன். சரியா? அந்த சேனல் இன்னைக்கு ரிலையன்ஸ் வாங்கிருச்சு. ரிலையன்ஸ் வாங்கி என்ன நியூஸ் எயிட்டீனுங்கிற பெயரில் இந்தியா முழுவதும் இன்றைக்கு வந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஒரு காலத்தில் சிஎன்என் ஐபிஎன் என்டிடிவி இடையில போட்டியே நடக்கும். யார் நல்ல செய்திகளை கொடுப்பது, யார் சரியான செய்திகளை கொடுப்பது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய போட்டியே நடக்கும். அதெல்லாம் நம்ம பார்த்துருக்கிறோம். அன்னைக்கு ரவீஷ்குமார், ஸ்ரீனிவாஸ் ஜெயின், இந்த மாதிரியான மிக முக்கியமான நேர்மையான ஊடகவியலாளர்களுடைய நிலைமை என்ன நம்ம சொல்ல வேணும். அது அதே மாதிரி நீங்க பார்த்தீங்கன்னா கூடுதலான ஒரு செய்தியை நான் சொல்றேன். இன்னைக்கு மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினான்கிற்கு பிறகு இந்தியாவில் இருபத்தெட்டு பத்திரிகையாளர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். பதினாறுக்கும் அதிகமான பத்திரிகையாளர்கள் சிறையில் இருக்கிறாங்க. இதை யாரும் நம்ம மறக்க முடியாது. சரியா? கூடுதலாக பத்திரிகை சுதந்திரத்தில் இந்தியாவினுடைய இடம் என்ன அப்படிங்கிறத மோடி கிட்ட கேட்டு தெரிஞ்சுங்க. மோடி தானே ஆட்சியில் இருக்கிறாரு. அவருடைய ஆட்சியில இந்தியாவுடைய பத்திரிகை சுதந்திரத்தினுடைய லட்சணம் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியும். சரி, இப்போ கூடுதலாக நான் ஒரு செய்தியை சொல்றேன். ரெண்டாயிரத்தி இருபது செப்டம்பர் உத்தரப்பிரதேசத்தில் ஒரு சம்பவம் நடக்குது. ஹத்ராஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல ஒரு தலித் பெண் மிக கொடூரமான முறையில் அவள் பாலியல் பலாத்காரத்துக்கு உட்படுத்தப்படுகிறார். அவள் வெளியே இதை சொல்லிடக்கூடாது அப்படின்னு அந்த வஞ்சகர்கள் நாக்கு அறுத்துறாங்க. பொண்ணுக்கு ட்ரீட்மெண்ட் வந்து டெல்லியில கொடுக்குறாங்க. டெல்லியில வச்சு அவள் இறந்துடுறா. அந்த பொண்ணை உத்தரப்பிரதேச போலீசார் வந்து ஹத்ராஸுக்கு கூட்டிட்டு வராங்க. யாருக்கிட்டையுமே காட்டலை, சொந்தக்காரங்கள்ட்டையோ அம்மாட்டையோ அப்பாட்டையோ யார்கிட்டையுமே காட்டலை. காட்டாம என்ன பண்ணாங்க, எரித்து விட்டார்கள். போலீஸ்காரன் எரிச்சிட்டான். இது அங்க இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள்லாம் வெளி உலகத்திற்கு கொண்டு வருகிறார்கள். சம்பவம் நடந்த ரெண்டு நாட்களுக்கு பிறகு இதை பத்தி டீட்டெயிலா இதை பத்தி வெளி உலகிற்கு தெரிய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக சித்திகாப்பன் என்று சொல்லக்கூடிய நபர் வந்து அந்த இடத்துக்கு போறார்.
அவரை என்ன பண்ணார் தெரியுமா யோகி? அவர் மீது தேச துரோக வழக்கு பதிவு செய்தார். ரெண்டரை வருஷம் அவர் சிறையில் இருந்தார். கடைசியில் என்னாச்சு தெரியுமா? சுப்ரீம் கோர்ட்டில் அவர் மீது யோகி சொல்லியிருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் எதுவுமே உண்மை இல்லை அப்படின்னு சொல்லி அவர் விடுவிக்கப்பட்டார். இன்றைக்கு அவர் ஊடகவியலாளர் இல்லை, வேற வேலை பார்த்துட்டு இருக்கார். மோடியினுடைய ஆட்சியில என்ன நடக்குது அப்படிங்கிறத நீங்க பார்க்க வேண்டியிருக்கிறது. இது மட்டுமல்ல, உங்களுக்கு நல்லா தெரியும், நியூஸ் கிளிக்கினுடைய புர்காஸ்தா அவர் மீது வழக்கு பதிவு செய்தார்கள். ஆனால் அவருடைய அவர் மீது வழக்கு பதிவு செய்து எதையுமே அவங்களால் நிரூபிக்க முடியல, அவர் வெளியே வந்துட்டார். நம்ம இன்னைக்கு பார்க்குறோம். அதே மாதிரி நீங்க பார்த்தீங்கன்னா புலிட்சர் பிரைஸ் வாங்கின டானிக் சித்திக். டானிக் சித்திக் யாரு? யோகியினுடைய ஆட்சி காலத்தில் உத்தரப்பிரதேசத்தில் கங்கை ஆற்றினுடைய கரையில் குவியல் குவியலாக கொரோனா காலத்தில் பிணங்கள் எரிக்கப்பட்ட காட்சி உலகத்திற்கு எடுத்து காட்டியவர். அவர் மரணம் அடைந்ததற்கு பிறகு இங்கே என்ன நடந்தது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். நம்ம யாருமே இதை மறந்துட முடியாது. கூடுதலாக ஒரு செய்தி, அல்ட் நியூஸ். அல்ட் நியூஸினுடைய முகமது சுபைர், முகமது சுபைரின் மீது எதற்காக வழக்கு தொடுத்தார்? இன்னைக்கு பார்த்தாலும் நமக்கு சிரிப்பு வரும் இல்லையா? அப்ப தொடர்ந்து ஊடகவியலாளர்கள் வேட்டையாடக்கூடிய நிகழ்வை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனா ஒண்ணு நான் சொல்றேன், மோடிக்கு ஆர்எஸ்எஸ்ன்னு சொல்றேன், இதெல்லாம் நீங்க பயத்துல பண்ணிட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு அச்சம் வந்து விட்டது. ஏன்னா எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் என்ன வேணாலும் நடக்கலாம். அப்ப என்ன அப்படின்னா, இன்னைக்கு தேர்தல் மோசடி ஒரு மிகப்பெரிய விஸ்வரூபமாக பாஜக ஆட்சிக்கு எந்த நேரத்தில் வேணாலும் செக் வைக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கான ஒரு விஷயம். இதை போட்டி போட்டுக்கொண்டு ஊடகங்கள் எல்லாம் வெளி உலகத்திற்கு வெளிச்சம் போட்டு காட்டி கொடுக்கிறார். அதுல யார் யார் கூடுதலாக பேசுறாங்களோ அவங்க மேலாம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு வழக்கத்தோடு. இதுதான் ஆர் எஸ் எஸ் திட்டம், மோடியினுடைய திட்டம். ஆனால் இது தோல்வி அடையும். ஒரு ஜனநாயக நாட்டில் பத்திரிகையாளர்கள் வேட்டையாடப்படுவது என்பதற்கு நிச்சயமாக முற்றுப்புள்ளி வரும். பத்திரிகை சுதந்திரம் காப்பாற்றப்படும். பத்திரிகையாளர்கள் வெல்வார்கள். நேர்மையான பத்திரிகையாளர்களை இந்திய மக்கள் கொண்டாடுவார்கள். ஆனால் இப்படி செய்து கொண்டிருக்கக்கூடிய உங்களை மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.